Hello friends, welcome back Fire with R P channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தை அமாவாசை நாளானது வருதுங்க. இந்த தை அமாவாசைக்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் அவங்க வாழ்க்கையில புதிய மாற்றங்கள், புதிய திருப்பங்கள், இந்த மாதிரி சில மாற்றங்கள் கண்டிப்பா நடக்க போகுது. இந்த மாற்றத்தால் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் ஒவ்வொரு விதமான விதி வந்து கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. கண்டிப்பா தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி இந்த தை அமாவாசை அப்படின்னா என்ன, இந்த நாளில் எதற்காக முன்னோர் வழிபாடு செய்கிறோம், தை அமாவாசை என்று எந்த நேரங்களில் தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்க உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால தனுசு ராசி நேயர்கள் நம்ம சேனல்ல போடக்கூடிய வீடியோஸ் பார்க்கும்போது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. முதல்ல இந்த தை அமாவாசை அப்படின்னா என்னன்றதை பார்க்கலாம். அதுக்கப்புறம் தனுசு ராசி நேயர்கள் உங்களுடைய ராசிக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அமாவாசை அப்படின்னு சொல்லும்போது இந்த நாளுக்கு அதிக முக்கியத்துவம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த தை அமாவாசை ரொம்பவே ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதாவது மற்ற அமாவாசைகளை விட இந்த தை அமாவாசை ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த தை அமாவாசை நாளிற்கு பல்வேறு விதமான சிறப்புகள் நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்ன சிறப்பு நிறைந்திருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த நாள் முன்னோர் வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்ற ஒரு நாள் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல சிவ வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு நாளாக இந்த தை அமாவாசை இருக்கிறது. இந்த தை அமாவாசை அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த நாள் முன்னோர்களை வழிபடுவதற்குரிய ஒரு சிறப்பான நாளாக சொல்லலாம். அதாவது இந்த நாளில் நம்மளுடைய முன்னோர்கள் ஒன்று சேர்ந்து பூமிக்கு வரக்கூடிய இந்த நாளை அமாவாசை அப்படின்னு குறிப்பிட்டு சொல்கின்றன. மாதத்தின் மத்தியில் வரக்கூடிய திதியாக இந்த அமாவாசை உள்ளது. தமிழ் மாதங்களில் பத்தாவது மாதமாக வரக்கூடிய தை மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை மிக மிக முக்கியமானதாக சொல்லலாம். இந்த நாளில் நீங்க இந்த மாதிரி விஷயங்களை செய்யறதுனால முன்னோர்களின் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இதனால உங்களுக்கு இருக்கக்கூடிய பித்ரு தோஷம் நீங்கி உங்களுடைய ஆரோக்கியம், செல்வம், வெற்றி, மகிழ்ச்சி, அமைதி இது அனைத்துமே கிடைப்பதற்கு வழிபட வேண்டிய ஒரு சிறப்பான நாளாக இந்த தை அமாவாசையை சொல்லலாம். ஸோ இந்த தை அமாவாசை அன்று எந்த மாதிரி முறையில விரதம் இருக்கணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். மாதந்தோறும் அமாவாசை திதி வந்தாலும் தை, ஆடி மற்றும் புரட்டாசி மாதங்களில் வரக்கூடிய மூன்று அமாவாசைகள் மிக மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது.
மற்ற அமாவாசைகளில் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறி இருந்தாலும் இந்த மூன்று அமாவாசைகளில் கண்டிப்பா முன்னோர் வழிபாட்டினை நீங்க முறையாக செய்யலாம். இந்த மாதிரி செய்யும்போது கண்டிப்பா உங்களுக்கு இருக்கக்கூடிய பித்ரு தோஷம், பித்ரு சாபம் கண்டிப்பா நீங்கி முன்னோர்கள் நம்மளுடைய பரிபூரணமா ஆசீர்வாதம் செய்வாங்க அப்படின்னு சொல்லலாம். முன்னோர்களுக்கு முக்கியமா தர்ப்பணம் கொடுக்க என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நீங்க தர்ப்பணம் கொடுக்கும் போது அவங்களுடைய பசி தாகம் தீர்ந்து அவங்க நம்மளை வாழ்த்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறது. அதாவது எள்ளும் தண்ணீரும் இந்த நாளில் முன்னோர்களுக்கு இறைப்பதன் மூலம் அவர்களுடைய பசி தீர்ந்து முழு மகிழ்ச்சி அடைவாங்க அப்படின்னு சொல்லலாம். இதனால அவங்களுடைய ஆத்மாக்களை அவங்க வாழ்த்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அமாவாசைகளில் மிகவும் முக்கியமாக செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் மூன்று விதங்களில் முன்னோர் வழிபாடு இந்த தை அமாவாசையில செய்யலாம். அதாவது தர்ப்பணம், திலா ஹோமம், பிண்ட தர்ப்பணம் இந்த மாதிரி முறைகளை செய்யலாங்க. இந்த தை அமாவாசை எந்த நேரத்தில் தோன்றுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் அமாவாசையாக வரக்கூடிய தை அமாவாசை ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை வருகிறது. ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி இந்த அமாவாசையோட திதி எப்ப துவங்குகிறதுன்னு பார்த்தீங்கன்னா இரவு எட்டு புள்ளி பத்து மணிக்கு துவங்குகிறது. அதே போல ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஏழரை மணி வரை திதி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனால நீங்க எந்த நேரங்களில் தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது புதன்கிழமை அன்று தர்ப்பணம் கொடுக்கலாம். புதன்கிழமை காலை ஏழரை டு ஒன்பது பார்த்தீங்கன்னா யமகண்டமாக இருக்கிறது. பகல்ல பார்த்தீங்கன்னா பன்னெண்டு டு ஒன்று வந்து ராகு காலமாக இருக்கிறது. அதனால இந்த நேரங்களை தவிர்த்து மற்ற நேரங்களில் நீங்க முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கிறது ரொம்பவே சிறப்புங்க. ஸோ இந்த மாதிரி முறைகளில் நீங்க செய்யலாம். ஸோ இந்த தை அமாவாசை அப்படின்னா என்னன்றதை பார்த்துருப்பீங்க. இந்த தை அமாவாசைக்கு பிறகு தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைத்திருக்கு, இதனால தனுசு ராசி நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த தை அமாவாசைக்கு பிறகு தனுசு ராசி நேயர்களுக்கு உங்களுடைய குடும்பத்தில் உற்சாகமான சூழ்நிலை உங்களுக்கு தெரியலாம். பிள்ளைகளின் பிடிவாத போக்குகள் மாறலாம். உங்களுடைய அறிவுரைகளை கேட்டு அதன்படி பிள்ளைகள் இந்த காலகட்டத்தில் நடப்பார்கள். சிலருக்கு பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் வழியில் பொருள்கள் வரவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்திருக்கு. புதிய ஆடை ஆபரணங்கள் சேரலாம். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் தனுசு ராசி நேயர்களுக்கு கிடைக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. இதனால தனுசு ராசியில் இருக்கக்கூடிய கணவன் மனைவிமார்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லதுங்க. வெளி வட்டாரத்தில் தனுசு ராசி நேயர்களின் மீது மதிப்பு மரியாதை கண்டிப்பா அதிகரிக்கும். அரசாங்க விவகாரங்கள் இழுபறிக்கு பிறகு சாதகமாக முடியலாம். திருமணம், வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகள் நல்லபடியாக நடைபெறும். உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சிகள் நிலவலாம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா மூன்றாவது நபர்களின் தலையீடு காரணமாக குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கலாம். இதனால தனுசு ராசி நேயர்கள் இந்த தை அமாவாசைக்கு பிறகு பொறுமையை கடைபிடிப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க.
அரசாங்க அதிகாரிகளை அணுகும் போது பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கலாம். சகோதரர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த நாட்கள் உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு பார்க்கும் பொழுது எல்லா விதத்திலும் எல்லா விஷயங்களும் நீங்க அனுசரித்து போறது மட்டுமே உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். அதே போல அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு பணி சுமை கண்டிப்பா அதிகரிக்கலாம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அதிகாரிகளின் ஆதரவு, சக ஊழியர்களின் உதவியும் இருப்பதால் மிகவும் எளிதாக நீங்க வேலை செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கலாம். இதனால உங்களுக்கு பாராட்டுகள் கூட கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. உங்களுடைய கோரிக்கைகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா ஏற்றுக்கொள்ளலாம். அதே போல தனுசு ராசியில தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு பார்க்கும் பொழுது கூடுதலாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படலாம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அதற்கேற்ற ஆதாயமும் இதனால உங்களுக்கு கிடைக்கலாம். பங்குதாரர்களால் வியாபாரத்திற்கு தேவையான பண உதவி உங்களுக்கு கிடைக்க போகுது. அரசாங்க வகையில் எதிர்பார்க்கும் காரியங்கள் இழுபறிக்கு பிறகு அனுகூலமாக உங்களுக்கு முடியலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு என்ன மாற்றம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு சிறப்பான அமோகமான நாட்களா கண்டிப்பா இருக்கலாம். குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதில் சிரமம் ஏதுமே உங்களுக்கு இருக்காது. அதே போல அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணிகளில் கூடுதல் கவனமாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த நாட்கள் அமையலாம். ஸோ இந்த தை அமாவாசைக்கு பிறகு பெண்மணிகளுக்கு பெரிதாக எந்தவித மாற்றமுமே இருக்காது அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த தை அமாவாசைக்கு பிறகு தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் தனுசு ராசி நேயர்கள் எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா விநாயகர் மற்றும் பெருமாள். இந்த தெய்வங்களை நீங்க வழிபடும் போது கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கலாம். அதே போல இந்த தை அமாவாசைக்கு பிறகு தனுசு ராசி நேயர்கள் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த காலகட்டத்தில் விநாயகர்களுக்கு அருகம்புல் மாலை அணிவித்து தும்பை பூக்களால் அர்ச்சனை செய்வது உங்களுக்கு பல நன்மைகளை தரும் அப்படின்னு சொல்லலாம். முடிந்த அளவுக்கு தனுசு ராசி நேயர்கள் இந்த பரிகாரங்களை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த பரிகாரங்களை நீங்க செய்யும் போது இந்த காலகட்டத்தில் உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தடை, தாமதம், அதே போல எப்பேற்பட்ட பிரச்சனை ஏற்பட்டாலும் அனைத்திற்குமே ஒரு தீர்வு கிடைக்கலாம். ஸோ முடிந்த அளவுக்கு தனுசு ராசி நேயர்கள் இந்த மாதிரி பரிகாரங்களை செய்யலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரியான பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ முழு முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க.
அதே போல இந்த தை அமாவாசை அப்படின்னா என்ன, எந்த நேரத்துல தர்ப்பணம் கொடுக்கலாம் அப்படின்ற தகவலையும் இந்த வீடியோ மூலம் பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ தனுசு ராசி நேயர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.